அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த இடங்கன்னா Kariamangalam அப்படின்ற ஒரு இடத்துல வாரம் வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில நடக்கிற மாடுகள் சந்தை. இங்கே ஒரு பக்கம் ஆடுகள் சந்தை, இன்னொரு பக்கம் மாடுகள் சந்தையும் நடக்கும். இங்கே Hf கன்றுகள், சினமாடுகள் அதிகப்படியா வரதா சொல்லியிருக்காங்க. இந்த வாரம் என்னென்ன மாடுகள் வந்திருக்கு, குறிப்பா என்ன விலை போகுது அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த Kariamangalam அப்படின்ற ஒரு இடம் தருமபுரியிலிருந்து கிருஷ்ணகிரி போற வழியில தான் இருக்கு. சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்க்க அனைவருக்குமே நன்றி. வீடியோ பாருங்க. ஆ, உங்க பேர் என்ன?
கோவிந்தராஜ் கவுண்டர்ண்ணா, பையூர்.
எந்த ஊர்ண்ணா? இல்ல ஹெச்எஃப்லாம் நீங்க கொண்டு வந்தீங்களா?
ஆமாண்ணா, பாஞ்சு கன்று கொண்டு வந்தேண்ணா.
எத்தனை கண்ணா கொண்டு வந்தீங்க? இல்லை கிடாரியா எப்படின்னா எத்தனை நாள் கண்ணுண்ணா இதெல்லாம்?
அதான் கிடையாது தானே. இதில் ஒரு ஆறு மாதம் கணுக்குண்ணா.
ஆறு மாசங்களா?
ஆமாம்,
ஆனா விலைலாம் எவ்வளோ ரேட்லாம்?
இதில் இருபது ரூபாய்க்கு முன்ன பண்ண வருண்ணா.
இருபது ரூபாய்ங்களா?
ஆ, அது பாஞ்சாயிரம் வருண்ணா.
பாத்தீங்கன்னா
அதெல்லாம் பாஞ்சு பதினாயிரம் வருண்ணா.
எல்லாம் கிடாரி தான்.
ஆமாம், கிடையாது.
எப்படிண்ணா சந்தைக்கு ஒரு வாரம் வந்துடுறீங்களா?
வாரம் வாரம் வருவோண்ணா.
வாரம் வாரம் வரீங்க. வேற சந்தைக்கு போறீங்களா?
எல்லா சந்தையும் போகிறேண்ணா.
மற்ற சந்தைக்கு போறீங்க.
ஆ,
எப்படிண்ணா கண்ணுக்குட்டில எப்படிண்ணா கொண்டு வருவோம்? வண்டி வச்சிருக்கீங்க?
வண்டி தானே, வாடகை வண்டி தானே.
வண்டி சொந்தமா வச்சிருக்கீங்க.
இதெல்லாம் சிந்தாமணி வாங்கிட்டு வந்தேன் நான்.
ஆனா விலை மட்டும் ஒன்று தடவை சொல்லுங்க, எவ்வளோண்ணா?
இது இருபது ரூபாண்ணா.
ஆ,
அது பாஞ்சாயிரம், அது பாஞ்சாயிரம், அது பன்னெண்டாயிரம்.
எவ்வளோ நாள் கணக்கு ரேட்டாண்ணா?
ஆமாண்ணா, ஒரு தலைவேலைண்ணா.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட.
ஆ, கொடுக்குறேன் பாருண்ணா. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தஞ்சு இருபத்தி நாலு.
ஆ, அப்படியே சொல்லுங்க. ஆ, உங்க பேருங்கண்ணா?
பெருமாளுங்க.
ஆ, என்ன ரெண்டுமே ஹெச்எஃப்ங்களா?
ரெண்டு ஹெச்எப்புங்க தான்.
என்ன கிடாரிங்களாண்ணா?
கண்ணுக்குட்டிங்க இது.
அது இது பசு மாடு.
பசுமாடு.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
இது ஒரு ஆறு மாசம் இருக்கும், இது ஒரு அஞ்சு மாசங்க.
ஆனா விலை என்ன அவ்வளோ ரேட் எவ்வளோ?
இது ப இருபத்தி மூணாயிரம் சொன்னேன், இது பதினேழாயிரம் சொன்னேன்.
சரிண்ணா.
ஆனா
ஆ, வீட்டில் வேற ஏதாவது மாடு வச்சுருக்கீங்க?
இருக்குதுங்க. இப்போ போன் நம்பர் சொல்லட்டுமா?
ஆ, ஃபோன் நம்பர் அப்படியே சொல்லுங்க.
தொண்ணூத்தொன்பது நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தொன்பது தொண்ணூத்தி நாலு எழுபத்தி ஏழு.
ஆ, இந்த சந்தைக்கு ஒவ்வொரு வாரம் வரீங்க.
ஒவ்வொரு வாரமும் வரேன். பத்து மாடு கொண்டு வந்து இந்த வாரம்.
வித்துட்டீங்க.
ஆ இருக்குது, இன்னும் இருக்குது. இது ரெண்டு இருக்கு.
நல்லா நல்லா கூட பேட்டி.
ஆ.
ஏப்பா, அவர் பதினேழு ரூபாய் சொன்னாரு, இவர் ஐநூறு சேர்த்து சொல்றாரு. அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
என்ன எந்த ஊருங்கண்ணா?
என் பேர் காவேரி, காவேரி பட்டணம்.
ஏன் என்ன மாடுங்க? ஹெச்எஃப் கொண்டு வந்துருக்கீங்களா?
ஆ, ஹெச்எஃப்.
ரெண்டுமே ஹெச்எஃப்ங்களாண்ணா?
ஆ, ரெண்டு ஹெச்எஃப் தான்.
எத்தனை நாள் கண்ணுண்ணா அது?
இது ஒரு ஓ ஒரு வருஷம் தானே.
ஒரு வருஷங்களா?
ஆ, ஒரு வருஷம் கிடையாது தான்.
கிடாரிங்களா இப்படி?
இன்னும் ஆ ஒன்றும் பல்லு வைக்கல.
ரெண்டுமே இன்னும் பல்லு இல்லை. ரெண்டுமே கிடாரிங்க.
ஆ ஆ ரெண்டும் கிடையாது.
ஆ, விலை என்ன அவ்வளோ ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
விலை முப்பத்தஞ்சாயிரம் சொல்கிறோம், நான் ஆ முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் சொல்கிறோம்.
முப்பத்தஞ்சாங்களே.
இன்னும் விலை கம்மியாக கேட்குறாங்க.
எவ்வளோ நான் கட்டுப்படி ஆகும் உங்களுக்கு?
ஒரு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு கேட்குறாங்க.
ஆ, வியாபாரம் இந்த வாரம் இல்லை பெருசா.
வியாபாரம் டல்லாக்குதுங்க, வியாபாரம் இல்லைங்க. ஆ, இந்த வாரம் வியாபாரம் அவ்வளோ சொல்லிக்கிற அளவு இல்லைங்க.
உங்க பேருங்கண்ணா?
செந்தில்குமார், பையூர்.
எந்த ஊருண்ணா? என்ன என்ன கண்ணு மாடுங்களா அது?
இல்ல, ஹெச்எப் குட்டிங்க எல்லாம்.
எச்ச குட்டிங்களா?
ஆ, அதெல்லாம் நம்மது தான்.
இது எல்லாம் நீங்க கொண்டு வந்தாங்க. எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்?
இது வந்து ஆறு மாசம் ஆகும், இது பத்து மாசம் ஆகும், அது ஒரு வருஷம்.
ஆ, அதுங்கண்ணா
ஆ, எல்லாம் கிடையாது தான்.
எல்லாம் கிடையாதுங்களா அப்படின்னா?
ஆனா விலை என்ன எவ்வளோங்கண்ணா ரேட்டு?
இது வந்து முப்பத்தி ஒன்பது ரூபா சொல்லுது.
ஆ இதுங்கண்ணா
இது இருபத்தி ஏழு ரூபா சொன்னாங்க. ம் அது நாற்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுச்சு.
அது நீங்க கொண்டு வந்துறீங்க.
ஆ, அது நம்மளுக்கு தான். ஆ
ஆனா வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா வீட்டுல?
வீட்டில் இருக்குண்ணா.
இங்க ஒரு வாரம் வந்துறீங்க.
ம் ஆ double nine four two zero one four one eight one.
ஆனா உங்க ஃபோன் நம்பர் ஏதாவது கூட. ah Okay.
Okay.
நீங்க கொண்டு வந்தா கண்ணு? ஆமா. என்ன கண்ணா? நாட்டு மாடுங்களா அது?
இல்ல,
ஜெர்சி கிராஸுங்களா? ஏ எத்தனை நாள் கண்ணுண்ணா அது?
பதினாலு மாசம்.
ஒன்றரை வருஷம் ஆகுதுங்களா? ஒரு வருஷம் ஒரு வருஷம். என்ன கிடேரி அப்படின்னா? கிடேரி கண்ணு பசு மாடு. எவ்வளோ ரேட்? எவ்வளோ வரும்? விலை எவ்வளோ வருது? பதினேழா? ஓகேண்ணா, நன்றி. அண்ணா உங்க பேரு என்ன?
ஆறுமுகம்.
மாடு வாங்க வந்தீங்க கண்ணு?
ஆ, கண்ணுக்குட்டி வாங்க. கண்ணுக்குட்டி எச்சப்ப.
ஹெச்எஃப்ங்களா இது? எத்தனை நாள் கண்ணா?
இது எல்லாம் இது ஒரு மாசம், ஒரு வருஷம் ஆகுதா இது?
ஒரு வருஷம் ஆயிடுச்சா?
ஆ ஆகும், முன்ன பண்ண ஆகும்.
ஒரு வருஷத்து கண்ணுக்குட்டி.
எவ்வளோங்கண்ணா எவ்வளோங்கண்ணா சொல்றாங்க?
அவர் முப்பதுக்கு மேலே சொல்றாரு, முப்பத்தஞ்சாயிரம் சொல்றாரு.
உங்களுக்கு உங்களுக்கு எவ்வளோ கட்டுப்படி ஆகும் ரேட்டு?
நான் இருபத்தேழு ரூபாயில கேட்டுக்கிறோம்.
இருபத்தேழு கேட்டுருக்கீங்களா?
ஆ ஆ கிடாரி தான்.
இது கிடாரி தான், கிடாரி கண்ணு தானே? இங்க எதுக்கு நான் பாலுக்கு வாங்கி வளர்க்கலாம்?
வளர்க்கலான்ட்டு வீட்டுக்கு. ஆ
இருப்பா, கேட்குறாரு.
வேற ஏதாவது வீடு வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்க?
இல்லை இல்லை, மாடு இருந்தது நாட்டு மாடு கொடுத்துட்டு வாங்குறோம்.
இப்போ நாட்டு மாடு கொடுத்து இது வாங்குறீங்க.
ஆ.
உங்க பேர் என்ன?
பிரகாஷ்ண்ணா.
ஏ மாடு வாங்கிருக்கீங்க?
ஆ ஆமாங்கண்ணா.
கண்ணு கண்ணு மாடு இது இதுங்களா?
ஆ கண்ணுண்ணா.
எச்எஃப்ங்களா?
ஆ இது எச்சப்புங்கண்ணா.
எத்தனை நாள் கண்ணுண்ணா?
நான் இது வந்து ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஊட்டிண்ணா.
நீங்க தான் வாங்கி கொடுத்தீங்களா?
ஒரு வருஷம் ஊட்டிண்ணா. அண்ணா தானா அண்ணா தானா நண்பர் தானா அவங்க.
விலை எவ்வளோ? விலை
விலை ஜானா கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்கண்ணா இருக்குது. முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு சொல்றாங்கண்ணா. எடுத்துட்டு போய் நம்ம என்ன விலைக்கு விற்கிறதுன்னு தெரியல. அந்த அளவுக்கு விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. வீடு வாடகை எல்லாம் போனா அங்கே நாற்பது ரூபா போக முடியல இருக்கு. இதை அனுசரிச்சு ஒரு நாலு கடையில் எடுத்துருக்காங்க.
வேற வீட்டுல மாடு வச்சிருக்கீங்களா?
ஆ இருக்குங்கண்ணா.
பால் பால் வியாபாரம்
நம்மள்ட்ட இங்கேருந்து எடுத்துட்டு போய் வளர்த்து கிடையாது கொடுத்துட்டு இருக்கேண்ணா.
எடுத்து இன்னொரு இடத்துக்கு
ஆ இன்னொரு இடத்துல யாரும் கேட்குறவங்க கொடுத்துட்டு இருக்கேண்ணா.
வ- வளர்த்து.
ஆ ஹெச்எப் கிடையாது தானே, சிந்தாமணி குட்டி தானே.
பேருங்கண்ணா?
மாதுண்ணா.
எந்த ஊருங்கண்ணா?
நாங்கள் பையூர்.
ஏ என்ன கண்ணுங்கண்ணா இது?
இது ஜெர்சி, இது ஹெச்எப்.
ஹெச்எஃப். இது எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
இது வந்து ஒரு மூணு நாலு மாதம் ஆகும்.
ஆ இதுண்ணா?
இது வந்து ஒரு ஆறு மாதம் ஆகும்.
இல்லை கிடாரி கண்ணுங்களா?
ஆ இது கிடையாது.
அண்ணா விலை என்ன எவ்வளோ சொல்றீங்க? ரேட்டு ரேட் எவ்வளோ?
இது வந்து இது வந்து பதினேழரைண்ணா.
இது எவ்வளோண்ணா?
பதினேழரை.
ஆ இதுண்ணா
இது பதிமூன்றரை சொல்லுதுண்ணா.
எவ்வளோண்ணா? இதா ரேட் எவ்வளோண்ணா? கட்டுப்படியான ரேட்டா இல்லை
இது இது ஒரு பத்து ரூபா வந்தால் கொடுத்துருவோண்ணா.
இதுண்ணா?
இது ஒரு பாஞ்சு பதினாறு ரூபா வந்தால் கொடுத்துருவோம்.
அண்ணா எப்படின்னா வார வாரம் வந்துடுறீங்க நீங்க?
ஆ வாரம் வாரம் வாரம்.
வீட்டில் மாடுங்களை வச்சிருக்கீங்களா?
ஆ வச்சிருக்கேண்ணா.
ஆனால் உங்கள் ஃபோன் நம்பர் ஏதாவது இருந்தா கூட சொல்லுங்கண்ணா.
ஆ nine six two nine nine five double two eight three.
ah உங்கள் பேருங்கண்ணா?
Madhu.
அண்ணா ரெண்டுமே எச்சப் கண்ணுங்களாண்ணா?
ரெண்டு வச்சிருக்கேன்.
எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா?
இது என்ன ஒரு ஒரு வருஷத்துக்கு அது ஒன்றரை வருஷம்.
இது ஒரு வருஷம் கண்ணு. அதுண்ணா? அது ஒன்றரை வருஷம் கண்ணுங்களா? ஏன்னா கிடாரி கண்ணுங்களா? ஆனா விலை எவ்வளோ சொல்லுங்க ரேட்டு?
இது முப்பத்தஞ்சாயிரம்.
இது முப்பத்தஞ்சு சொல்றீங்களா? இதுண்ணா நாற்பத்தஞ்சு சொல்றீங்க.
சொல்லு.
எவ்வளோண்ணா கட்டுப்படியா ரேட் எவ்வளோண்ணா சொல்றீங்க?
முப்பத்தி ரெண்டாயிரம் கொடுப்போம்.
முப்பத்தி ரெண்டுனா ஓகே. அதுண்ணா
அது ஒரு நாற்பத்தி ரெண்டாயிரம் கொடுப்போம்.
நாற்பதுனா ஓகே. ஹெச்எஃப் கண்ணுங்களா? எத்தனை நாள் கண்ணுண்ணா அது?
ரெண்டு மாசம் ஆயிருங்களா கண்ணு? ஆனா எவ்வளோங்கண்ணா விலை எவ்வளோங்கண்ணா வாங்குனீங்க? பத்து ரூபாய்க்கு வாங்கிறீங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்கிறீங்க. என்ன கிடாரி கண்ணுங்களா எப்படி? கிடாரி கிடை பால் குட்டி பால் பால் குட்டிங்களா? ரைட், ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா நன்றிண்ணா. அண்ணா உங்க பேர் என்ன?
சண்முகம்.
ஆ, நீ மாடு வாங்கிறீங்க.
நான் வாங்கினுக்கிறேன்.
என்ன மாடுங்கண்ணா இது?
ஹெச்எப்னா ஜெர்மன் பிரீடு ஒன்று, ஹெச்எப் ஒன்று.
ரெண்டுமே இது வந்து ஜெர்மன், இது என்ன கிடாரிங்களா ரெண்டும்?
ஜெர்மன் பிரீடு இது, அது ஹெச்எப். கிடையாதுங்கண்ணா. அது ஒன்று முப்பத்தி ரெண்டு ஐநூறு, இது முப்பத்தஞ்சுண்ணா.
எத்தனை நாள்ண்ணா? எத்தனை நாள்?
பத்து மாசம் குட்டிண்ணா.
வேற ஏதாவது வச்சிருக்கீங்களா மாடுங்க வீட்டுல?
ஆ, வீட்டில் இருக்குண்ணா.
இப்போ வாங்கலாம்னு வந்தீங்க.
ஆ, வாங்கலான்னு வந்தேன்.
அண்ணா உங்க பேர் என்ன?
சுரேஷ், Dam road.
எந்த ஊருண்ணா? இது என்ன ஹெச்எஃப்ங்களா? இது எத்தனை பல்லுண்ணா இது?
இது ஹெச்எப்ண்ணா. இது ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு. இப்போ என்ன செனைங்களா?
இது சிலம்பம்ண்ணா.
நீ எத்தனை நாள்ல கண்டு போறோம்?
இன்னொரு பத்து நாள் போகணும் குட்டி போட.
பத்து நாளா?
ம், ஒரு பதினாறு பதினஞ்சு எதிர்பார்க்கணும்ண்ணா.
பால் எவ்வளோ அது பார்க்கலாம் அது? ஆ இதுண்ணா?
இது ஜெர்சி மாடுண்ணா. இன்னொரு மாசம் போகும், ஒரு பதினேழு லிட்டர் பால் வரும்ண்ணா.
ஆனா இது
இதுக்கும் ஒரு மாசம் போகணும் ஒன்று குட்டி போட. ஐ,
இது எப்படி ஹெச்எஃப் முதல் ஈத்துங்களா? இதுக்கு ரெண்டாவது ஈத்து.
இது செகண்ட் இதுண்ணா. ஏன்
ஆ இதுண்ணா?
இது ஃபர்ஸ்ட் இதுண்ணா.
இது முதல் ஈத்து. இது
இதுதான் முதல் இதுண்ணா.
முதல் ஈத்து. ஆனா விலை என்ன எவ்வளோண்ணா? ரேட் எவ்வளோண்ணா? இது ஹெச்எஃப் எவ்வளோண்ணா?
எழுபத்தஞ்சாயிரம் சொல்றேண்ணா.
எழுபத்தஞ்சுங்களா?
ம்,
ஒரே ரேட்டுங்களா இல்ல
எல்லாம் அனுசரிச்சு கொடுக்கலாம்ண்ணா.
ஹெச்எஃப் இதுனா ஜெர்சினா எவ்வளோண்ணா இது?
ஜெர்சிண்ணா. இது ஐம்பதாயிரம் சொல்றேண்ணா.
ஐம்பது. இதுண்ணா?
இது ஐம்பத்தஞ்சு சொல்றேண்ணா.
ஆ வீட்டுல வேற மாடு வச்சிருக்கீங்களா?
வீடு இருக்குண்ணா.
வீட்டுல பண்ண மாதிரி வச்சிருக்கீங்க.
ஆப்பா வச்சிருக்கேன்.
ஆனா உங்க பேர் ஃபோன் நம்பர் தான்.
ஆ, சுரேஷ்ண்ணா, nine zero eight zero seven six nine zero two four, dam ரோட்ண்ணா.
ஏன் எந்த ஊருங்கண்ணா? அண்ணா உங்க பேருண்ணா?
என் பேர் சரவணா.
எந்த ஊருங்கண்ணா?
இங்கே மோட்டுப்பட்டி, சின்ன மோட்டுப்பட்டி.
ஆ என்ன நாட்டு மாடு கொண்டு வந்தீங்களா?
இந்த சேம் மாடு.
Jersey cross.
ஆ, ஜெர்சி, ஜெர்சி தான் சின்ன மாடு.
ஏன்னா ஜெர்சி கிராஸ்ங்களா? சென மாடு. இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு போடும்?
இன்னொரு மாசம் ஆகும்.
அண்ணா விலை எவ்வளோண்ணா? ரேட் எவ்வளோண்ணா?
முப்பத்தஞ்சாயிரம் சொன்னா முப்பது ரூபாய்க்கு கேக்குறாங்க.
அண்ணா மொதல் ஏத்துங்களா எப்படின்னா?
எது இது? ரெண்டாவது இது, ரெண்டாவது இது.
ரெண்டாவது. அதுண்ணா அந்த மாடுங்கண்ணா?
அது ரெ- ரெண்டு பல்லு.
அது ரெண்டு பல்லுங்களா? அது அது சென மாடுங்களா?
ஆ ஆ, அது சென்னை.
எவ்வளோண்ணா ரேட் எவ்வளோண்ணா அது?
அது அறுபது ரூபாய் சொல்றேன்.
பேருண்ணா எந்த ஊருண்ணா?
செந்தில்குமார், பெரியாம்பட்டி.
இல்லை ஹெச்எஃப் கொண்டு வந்தீங்களா? ஹெச்எஃப் மாடுங்களா? இல்லை
ஜெர்சி வருஷம் மாடுங்க. இதா
அதுண்ணா
அதுவும் ஜெர்சி வருஷம் மாடு தான்.
ஏன் எத்தனை பல்லுண்ணா போட்டுருக்குது?
பல்லு கடை வந்துச்சு.
கடை வந்துச்சுங்களா?
ஆ ஆ ரெண்டுமே கடை வந்துருச்சு.
ரெண்டுமேங்களா? இப்போ நான் செனங்களா அது?
ரெண்டுமே சில மாடுங்க.
ரெண்டுமே சென மாடு.
ரெண்டு ஒன்பது மாசம் நடந்துட்டு இருக்குது.
எத்தனை நாள் நான் கண்ணு எதிர்பார்க்கலாம்?
கண்ணு போடுறது இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகும்.
ஏன்னா முதல் இப்போ எப்படின்னா மூணாயிரத்து.
மூணாம் நத்து.
இதுண்ணா?
அது மூணாம் நத்து தான்.
ஆ விலை எவ்வளோண்ணா சொல்லுங்க ரேட்?
இது ஐம்பத்தி ஏழு ரூபா சொன்னாங்க.
ஐம்பத்தி ஏழு.
ஆமாங்க.
ஆனால் வேற ஏதாவது மாடு வச்சிருக்கீங்களா வீட்டில்?
வேற இல்லை, வீட்டில் இல்லைங்க.
இல்லை வாரம் வாரம்.
இங்க வார வாரம் சந்தைக்கு வரோங்க.
அண்ணா உங்க பேர் ஃபோன் நம்பர் ஏதாவது கூட.
ஆ double nine five double two three six one eight nine.
ah ah அண்ணா பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம் அதில்?
பால் ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குங்க.
ஓகேண்ணா, நன்றிண்ணா.
ஆ ஓகே.
அண்ணா உங்க பேர் என்ன?
மாதேஷ்.
எந்த ஊருங்கண்ணா?
அடிலம்.
என்ன Hf கொண்டு வந்தீங்களா?
ஆமாம்,
எல்லாமே Hf? இதுண்ணா இது ஜெர்சி, இது வந்து Hf?
இது ஜெர்சி மாடு. அது ஆமாம், ஹெச்எப்புங்க.
இது சென மாடுங்களா எப்படின்னா?
இது சென மாடுங்க. அதுங்க எல்லாமே சென மாடு தான்.
எல்லாம் சென்னையில தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை நாள்ல கண்டு போடும்?
ஆனால் ஒரு ஒரு மாதம் ஆகும். இதெல்லாம் பத்து இருபது நாள் ஆகும்.
ஆ மொதல் இது எப்படின்னா
ஃபஸ்ட் ஏற்றுங்க, ஃபஸ்ட் ஏற்று, இது ரெண்டாயிரத்து.
இதுண்ணா?
இந்த ஃபஸ்ட் ஏற்றுங்களா?
அண்ணா இது பால்லாம் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பாலெல்லாம் ஒரு பதினஞ்சு லிட்டர் இருந்தால் இருபது இருபத்தஞ்சு லிட்டர் கூட கறக்குங்க.
பாஞ்சுலேருந்து இருபத்தஞ்சு வரைக்கும் கலக்கலாம்.
ம் ம்.
ஆனால் விலையெல்லாம் எவ்வளோ ரேட் எவ்வளோண்ணா?
இது ஒன்றரை லட்சம் சொல்லுது.
ஒன்றரை சொல்றீங்களா?
ஆமாம், இது ஒரு லட்சம் ஃபஸ்ட் ஏற்று.
என்ன மொதல் இது எப்படின்னா இது ஃபர்ஸ்ட் இது.
ம்
இதுண்ணா?
இதெல்லாம் ஃபஸ்ட்டு. இதுதான் அந்த செவலை தான் ரெண்டாயிரத்து.
ஆனால் விலை எவ்வளோண்ணா? செவலை ரேட்.
செவலை செவலை எழுபத்தஞ்சாயிரம் சொல்லுது.
ஆ இதுண்ணா?
இதா இது அறுபத்தஞ்சாயிரம் சொல்லுது.
ஆ இதுங்கண்ணா
இது அறுபதாயிரம் சொல்லுது.
எப்படிண்ணா ஒரு வாரம் வந்தீங்க இங்கே?
ஆமாம், டெய்லியே தான் வரங்க, வார வாரம் வரங்க.
ஆ வீட்டில் வேற மாடு வச்சுருக்கீங்களா?
மாடு இருக்குன்னு வீட்டில்.
ஆனால் உங்கள் பேர் ஃபோன் நம்பர் இருந்தால் கூட சொல்லுங்கண்ணா.
நான் தொண்ணூத்தெட்டு நாற்பத்தி ரெண்டு அறுபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு அறுபத்தொம்பது.
ஆ
என் பேர் கோவிந்தன்.
எந்த ஊருண்ணா?
நான் கம்பநல்லூர்.
ஆ என்ன மாடுங்கண்ணா இது? கிரு கிராஸுங்களா
ஆமா, திருக்குராஸ்.
இல்லை சென மாடுங்களா? இப்போ
ஆ, செனதான்.
அது முதல் ஈத்துங்களா எப்படி?
முதல் இதுதான்.
இந்த பல்லு எத்தனை பல்லு போகுது?
நாலு பல்லு, நாலு பல்லு.
ஆ இப்போ கண்ணு எப்போண்ணா போடாது?
இன்னொரு பத்து நாள் ஆகும்.
பத்து நாள் கண்ணு போடும்.
ஆ,
ஆ விலை எவ்வளோ ரேட் எவ்வளோ?
அதான் நான் ஐம்பத்தஞ்சு சொல்லி ஐம்பது ரூபா சொல்லிட்டேன்.
ஆ
அவரும் முப்பத்தாறுக்கு முப்பத்தி ஏழு கேட்கிறாரு.
ஆ மாடு நீங்கள் வாங்கிருவீங்களாம்மா? நீங்கள் வாங்கிருவீங்களா? ஏன்னா என்ன எத்தனை நாள் கண்ணுமா அது?
இது ஒரு வருஷத்துக்கு
ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு கண்ணு கிடாரி கண்ணுங்களா? ஆனா விலை எவ்வளோண்ணா? ரேட் எவ்வளோ பேசுறீங்க?
பதினாறாயிரம்.
பதினாறாயிரம் பேசுறீங்களா ரேட்டு? ஒரு வருஷத்துக்கு கண்ணு. எத்தனை நாள் கண்ணுண்ணா? வீடியோக்கு ஒரு மாசம் கண்ணுங்களா?
ஒரு மாசம்
என்ன கண்ணா? கிடாரியா கால கண்ணா?
கடா கண்ணு.
எவ்வளோ நான் விலை எவ்வளோ சொன்னாங்க?
அவர் சொல்றாரு நாலரை.
நாலரை சொல்றாரா?
ஆ, நாலரை சொல்றாரு. நான் மூணாயிரம் ரூபாய் கேட்டுட்டு இருக்கேன்.
நாலரை சொன்னா மூணாயிரம் கேக்குறீங்க.
ஆ, நூறு ஐம்பது கேட்டெல்லாம் இருக்கு.
ஓகேண்ணா, ஓகேண்ணா, நன்றிண்ணா. அண்ணா எருமை எத்தனை நாள் கண்ணுங்கண்ணா இதெல்லாம்? ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் எட்டு மாசம்.
ஒரு வருஷம் எட்டு மாசம் கண்ணுங்க. இதெல்லாம் எருமை நாட்டு கிராஸுங்களா அது? ஆனா விலை எவ்வளோ சொல்றீங்க?
நாலு முப்பது அஞ்சு அஞ்சு ரூபா.
நாலே முக்கா அஞ்சு அஞ்சுறீங்களா? அண்ணா என்ன பசு மாடுங்களா அது? பசு மாடு நாட்டு மாடுங்களா? நீங்க வாங்கிருக்கீங்களா? கொண்டு சீ மாடு சென்னைங்களா?
எல்லாம் பேச
எத்தனை நாள் கண்ணு எப்ப போடும்?
இன்னும் ஒரு இருபது நாள் போடும்.
இருபது நாள் கண்ணு போட்டுருங்களா? பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
இப்ப தலசா
தலைச்சம். பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்ண்ணா?
பால் ஒரு பத்து லிட்டர் வரும்.
ஆனா விலை எவ்வளோ சொல்லு ரேட்டு?
முப்பத்தஞ்சு சொன்னா முப்பத்தி ரெண்டு கேக்குறாங்க.
முப்பத்தஞ்சு சொன்னீங்க, முப்பத்தி ரெண்டு கேட்கறாங்க.
நான் என்ன நாட்டு மாடுங்களா இது? என்ன கிடாரிங்களாண்ணா? நாட்டு மாடு காலையா பசு மாடுங்களா? பசு மாடுங்களா? எத்தனை நாள் மாடுண்ணா? எ- எத்தனை நாள் ஆகுது? எத்தனை பல்லு போட்டிருக்கு?
பல்ல பல்லு ஆறு பல்லு.
ஆறு பல்லு. பல்லு ச- ஆறு பல்லுங்களா? இப்ப செனைங்களா எப்படி?
சென்னை எட்டு மாசம்.
எட்டு மாசம் செனையா? அண்ணா விலை எவ்வளோ? ரேட் எவ்வளோ சொல்றீங்க?
வாங்கிக்கிறியா?
இல்ல நான் வீடியோ கேக்குறேன். அப்படியே வாங்கண்ணா, அப்படியே வாங்கண்ணா, அப்படியே வாங்கண்ணா, அப்படியே வாங்கண்ணா. சொல்லுண்ணா எவ்வளோ ரேட்? நான் எவ்வளோ எவ்வளோ விலை? ஆ நாற்பத்தஞ்சுங்களா? ஓகேண்ணா, நன்றிண்ணா. மேலும் வரும் நாட்கள்ல வரும் வாரங்கள்ல சந்தை, பண்ணை, விவசாயம், ஃபார்மிங் சம்பந்தமான, அக்ரிகல்ச்சர் சம்பந்தமான வீடியோஸ் பார்க்க தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பார்த்தா நன்றி, வணக்கம்.